Hi friends, welcome to my channel. எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கனாக்கா பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக அவங்களுடைய நகைகளை எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு விற்றுடுறாங்க, இல்லைன்னா வந்து அடமானம் வைக்கிறாங்க. அது கடைசியில் வந்து மூட்ட முடியாமல் கூட போகுது. பணக்கார பிள்ளைகளும் வந்து படிக்க தான் செய்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா படிப்பு தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் அப்படி சொல்லுவேன். அதே போல் பெண் பிள்ளைகள் வந்து படிக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சமூகத்தில் வந்து ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் தான். பணம் இல்லை அப்படின்னாக்கா சரி ஓகே நீ படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம வந்து நகை நட்டு நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னாக்கா அதை விற்றாவது வந்து பெண் பிள்ளைகளை வந்து படிக்க வைங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் படித்தாதான் அவங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். நம்மளால் வந்து நகையை வந்து பாதுகாக்க முடியுமோ இல்லையோ தெரியாது, அறிவை வந்து கடைசி வரைக்கும் அந்த அறிவுங்கிறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.